சின்னரா சின்ன ஒரே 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 சின்ன மதுரைக்கு போய வர மல்லிகை கூட
மதுரைக்கு போய் வர
மதுரைக்கு போய வர அரசன காய வர
மதுரைக்கு போய் வர ஒட்டவார
கோபுரக்கு போய வர கொத்தவர காண ஒரு கிண்ணுரா ஒரு கிண்ணுரா ஒரு கிண்ணுரா சின்ன ஒரு ஒரு ஒரே சின்ன.
போறே.
பெரிய மகாராஜா வந்தாங்க வந்தாங்க பெரிய மகாராஜா எடுத்து செப்பணும், பொறுமையா கேட்டுக்கிட்டாங்க.
வந்தாங்க வந்தார். அவ்வு அவ்வு கோவக்குறி உள்ளவங்க வீர வாழால பேசுவாங்க.
ஆனா இளைய மகாராஜா அப்படி அல்ல, வாயால பேச மாட்டாங்க. ஈ ஒட்டினாலும்
இருதுண்டா வெட்டக்கூடிய அப்படி கோவம் படைச்சவங்க.
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஏழு குண்டமா வெட்ட போறாங்க.
என் கூடயே ஒப்பிட்டே வர என்னடா என்ன ஏழு துண்டா வெட்டுவாரு, ஒண்ணு என்ன கரும்பு ஜூஸ் மாதிரி புரியும்.
என்னடா என்னைய சாம்பார்ல பச்சை மிளகாய் ரெண்டா கீறி போடுவாங்கடா, அது ஏது ஏன் நிலைமை? அதுக்காண்டி பச்சை மிளகாய் மதமா இருந்தாத வாயில வச்சு போட்டு சுரு சுருன்னு ஏறும்.
சரி, அந்த பச்சை மிளகுல விதையை இழைச்சிட்டா உன் ஈர்னா இருக்கும்.
விதைய எடுத்தது நீ தானே விதைய எடுத்து போய் கிடக்கிறப்ப என்னத்துக்கு மகராஜா எதிர்பார்த்தாலும் இருக்காங்க.
ராமதாஸ் அந்த கல்ல இது இந்த பச்சை மகாராஜா
என்னை என்னைய மட்டும் வச்சுங்க, அவனை விலக்கி விடுங்க.
கம்பளவர்களே, மாமார்களே, வருக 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 வருக. நலமாக இருக்கின்றீர்களா?
சக்கரை அருளாலும் நமது காளியம்மன் கிருபையினாலும் அனைவரும் நல்ல சுகத்தோடு இருக்கிற மகாராஜா.
ஆஹா, சரி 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 சரி. மாமார்களே, மானத்தை பரம சத்திர மதத்தில் மண்டிட்டு இருக்க வேண்டுமா?
மருமகனே, லேது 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 மகாராஜா.
யாரை கேட்கிறான் வரி? கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி நம் ராஜகுல கம்பளத்தார்கள் குடி.
ஆமா ஆமா மகாராஜா.
அப்படி இருக்கும் பொழுது தங்கம் என சென்னல் தலை தோங்கும் பூமி நம்முடைய பூமி.
இருக்கும் பொழுது நமது பூமி,
காட்டை கழனியாக்கி கல்லுக்குள் நீர்கொழியும் உழைப்பு நம் உழைப்பு.
நம் உழைப்பு.
வீசி வரும் தென்றலுக்கு விலை கூறுகிறான் வீணனே, விலகிச் செல், இல்லை என்றால் எங்களுடைய வாளுக்கு இரையாகி விடுவாய் என்று சொல்லி அவனிடம் போராடி கொண்டிருக்கின்றோம்.
ஆமாங்க, கண்டிப்பா மகாராஜா. உண்மை மகாராஜா.
அப்படிப்பட்ட சமயத்தில் மாமார்களே, தாங்கள் பாஞ்சாலங்குறிச்சிக்கு படைத்தலைவர்
சமயத்தில் மருமகனே, ஆமா மகாராஜா.
நாகலாபுரம் நாய நாகப்ப நாயக்கர்
முள்ளுப்பட்டி முத்தப்ப நாயக்கர் முன்னூறு பேருக்கு படைத்தவர்.
படைத்தலைவர்,
இவர் நாகநாதபுரம் நாகப்ப நாயக்கர் நாற்பது பேர்.
நானூறு பேருக்கு படைத்தலைவர்.
ஆமா மகாராஜா.
அப்படி இருக்கும்போது நம்ம இடத்துல அவன் போரிட்டு ஜெயிக்க முடியுமா?
லேது லேது மகாராஜா. அதுதான் அன்றும் இல்லை இன்றும் இல்லை இனிமேல் நடக்க போவதும் இல்லை மகாராஜா.
தாங்கள் எங்களை எப்படியெல்லாம் வளர்த்து வந்தீர்கள்? தோராட்டி பாராட்டி சீராட்டி அத்தனை வித்தைகளும் கற்றுக் கொடுத்து வளர்த்து வந்தீர்கள்.
ஆமாங்க. ஆமா மகாராஜா. பாராட்டி என்பாருங்க பண்ரொட்டி.
ஏ
நீ ஒழுக்கமா பேசுற மருமகினா
எல்லாத்தையும் கொடுத்தாண்டா வளர்த்தேன், தப்பா சொல்ல மாட்டேன்.
பண்ருட்டி கொடுத்து வளர்த்தீங்களா?
அல்ல பண்ணு பண்ணு அந்த அந்த ரொட்டியை சொல்றாரு.
ஆ சரி சரி.
அதெல்லாம் கொடுத்து மருமகனே.
மாமார்களே, நம்முடைய தானாவதி பெருமன் காரணங்களுக்காக ஏய் என்ன வாங்க என்கிட்ட.
எங்களுக்குள்ளே
தானாதி குழும கரவாக கரசல் கூட்டாரம் நெல் வாங்க சென்றீர்கள, அங்க போனீங்கல்ல, என்ன ஆச்சு அங்க விவரம் என்னாச்சு?
உண்மை மகாராஜா,
போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தீங்களா என்ன சொல்லுங்க பாப்போம்.
நாங்க என்னைக்கெல்லாம் போய் சும்மா வந்திருக்கிறோமா மகாராஜா?
சரி, அப்புறம் செமக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
செமத்தை வாங்கிட்டானே வருவோம். பேரும் புகழும் பேரும் புகழும் பொண்ணு பொருளும்.
என்னதியா? ஓ, அப்படி அப்படி கூறுங்கள் கூறுங்கள்.
மகாராஜா, தாங்கள் தெரிவித்த வண்ணம் ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நான்கு படை வீரர்களும் எல்லோரும் நெல் வாங்க ஸ்ரீ வைகுண்டம் சென்ற மகாராஜா.
ஆ சரி.
தாங்கள் எங்களிடம் என்ன சொல்லி அனுப்பி வைத்தீர்களோ அதே மாதிரி முடிச்சுட்டு வந்துட்டோங்க.
ஆ என்ன சொல்லி அனுப்புனேன் சொல்லுங்க பாப்போம். இப்ப
அதைத்தான் என்ன
சொல்லுங்க, என்னங்க சொல்லி அனுப்பிட்ட சொல்லுங்க.
தாங்கள் மந்திரியாரிடம் என்ன சொல்லி அனுப்பி வைத்தீர்கள்?
அதைத்தான் நாங்க செஞ்சோம்.
மந்திரம் கூட சொல்லியிருப்பாரு நான் சொன்னத, அத சொல்லுங்கப்பா.
ஆமா ராஜா, நீங்க மந்திரியாரிடம் என்ன சொல்லி அனுப்பி வைத்தீர்கள்? மாட்டா.
வாங்க. அப்படி நான் மந்திரியார்ட்ட என்ன சொன்னேன்? நெல் வாங்கிட்டு வர சொன்னேன். அந்த விவரத்தை மட்டும் சொல்லியிருப்பார்ல, அதை இப்ப தெளிவா கூறுங்க.
ஆமா ராஜா, ஆமா ராஜா.
நீங்க எப்படி வாங்கிட்டு வந்தீங்கன்னு.
அதானா நீங்க என்ன மந்தியாத்த சொன்னீங்களோ அது உங்களுக்கு தெரியுங்களா?
ஒரே விட்டு காளியம்மனுக்கு பழகி கொடுத்துட்டு போயிருவேன்.
உங்க நாடகம் கட்டு போமே, பரவாயில்லையா?
பரவாயில்ல.
நாடகம் என்ன கிடையாது, கெடாதுடா. கெட்டுச்சுன்னா
செலவச்சுரா ஊமத்துற வந்து
புளிய கொஞ்சம் சேர்த்துக்கணுமே, கெடாதுடா.
கொஞ்சம் புளிய சேர்க்கணும். இந்த புளிய வெற்றிய
வாங்க கூறுங்க. நெல் வாங்க போன விவரத்தை.
மகாராஜா
ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா?
சொல்ற முறையெல்லாம் சொல்றா.
அவர் அதே தானே கேட்கிறாரு.
நீ வாரது ஊடால ஊடால வந்துட்டு சொல்ல விட மாட்டியா? மகாராஜா, தாங்கள் தெரிவி
இப்படி வாங்க விளையாட்டு எவ்வளவு நாளா விளையாடுவான்?
அவன் ஆமாடா, கிரவுண்ட் போட்டு விளையாடுங்கடா.
ஊர்காரங்க சண்டைக்கு வந்துருவாங்க.
மகாராஜா, தாங்கள் தெரிவித்த வண்ணம் ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நான்கு படை வீரர்களும் எல்லோரும் நெல் வாங்க போகணும் மகாராஜா.
சரி.
அப்பயே கேட்டார், மறுபடியும்
உன் பேர் பட்டப்படாதானே? போய் நெல்லி கேட்டவங்க கொடுக்க மறுத்து விட்டார்கள்.
ஆ சரி
கொண்டுகிட்டு வந்துட்டவங்க.
சரி, எப்படி கொண்டு வந்தீங்க? வாங்க, நீங்க ஏன் சொல்றீங்க? இவரு கூட வந்தார்ல, வாங்க.
என்ன ஆயிடுச்சு?
ஏன் நல்லா நிமிந்து பேசுங்க, மைக்கு நிமித்துங்க. ஏன்
இந்த பயலோட சேர்ந்து எனக்கு பூனை விழுந்துருச்சு.
ஏய், ரொம்ப குனியாத பள்ளிக்கூடம் லீவ் விட்டு.
ஆனா இதே மாதிரி அவனை பேச சொல்லணும். ஆயிரம் கம்பளம் நூறு வழிவா சொல்லியாச்சா?
இதோட மூவாயிரம் தான்.
மூவாயிரம் தானே சொல்லிட்டானா? எப்படி எப்படி கேட்டான், எப்படி எப்படி நாங்க கேட்டோமோ
எப்படி எப்படி கேட்டீங்க? ஏ எப்படி எப்படியா கேட்டீங்க? எப்படி எப்படி கேட்டோம் ஏன் கேட்டா?
ஏயெல்லாம் கேட்கல.
ஆ
அப்படி எப்படி கேட்டா இப்படி இப்படி கொடுத்தாங்க, அப்படி எப்படி வந்துட்டு எப்படி இப்படி எப்படி எப்படி
எப்படி எப்படி கேட்டீங்க?
நைனா நீ சொல்ல
ஏய்
நரேந்திர
வீரம் மட்டும் பேசுற வாய் வயிறு
நீ ஏன் நிமித்துற? நான் நிமித்த
பேசுறா
ஏய் சடார்னு வெட்டி போடுவேன்.
உன்னோட சேர்ந்து எனக்கு அந்த நோய் வந்துருச்சுல. மகாராஜா போய் வட்டிக்கு நெல் கேட்ட மகாராஜா, என்ன மகாராஜா கேட்டோம், கொடுத்து மறுத்து விட்டார்கள்.
ஆ சரி சரி சரி.
கொண்டுகிட்டு வந்துட்டான்.
என்னையா பேசுறீங்க நீங்க? வயசுல மூத்தவரு.
கொடுக்க மறுத்தாங்க.
சரி. ஆ இங்க வாங்கயா.
அந்த உடுக்கு முப்பாடாங்க கட்டியா பாருங்க.
வயசுல மூத்தவர் நீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அவர் போடாங்க அடிக்கிறதான அவருக்கு வேலை.
நான் என்ன புளிய வேற
எந்நேரம் அடிச்சுட்டே இருப்பாரு.
போய் வட்டிக்கு நெல்லு கேட்டோம்ங்க, என்ன மகாராஜா கேட்டோம், என்னட்டு கேட்டால் மற்ற இருக்கிற கண்ணெடுத்து உங்க பல்ல உடைச்சு போடுவேன்.
ஆ சரி. யாரை யாரைய பார்த்து கேட்டான் பல்ல விடப்பம் என்று?
எங்களை பார்த்து கேட்கிறாருங்க வேளாண்டி.
தாங்கள் ராஜபவன் கப்பலத்தில் என்று சொன்னீர்களா?
தெரிவித்த மகாராஜா, ராஜாவோட சம்பளம் தான் உங்களுக்கு சம்பளம் இல்லைன்றாரு.
என்ன தெரிவித்தான் அவருக்கு? சம்பளம் சம்பளம் கொடுத்தான் அவன்?
ஏது மகாராஜா, காலையில நீங்க சம்பளம் அவர்தான் கொடுக்கணும், காலையில நீங்க தான் கொடுக்கணும்.
வாங்கி வந்தீர்களா? அப்புறம் எதற்கு அந்த வார்த்தை கேட்கிறான் அவன்? ஆ
தகாத வார்த்தையில வேளாண்டி பேசுறாருங்க.
சரி.
நாங்க எவ்வளவு சொல்லி பார்த்தோம் மகாராஜா.
ஆ
தகாத வார்த்தை நெல்லுக்கு கட்டால் பட்டில இருக்கிற கண்ணெடுத்து உங்க பல்ல உடைச்சு போடுவேன், போகல வாங்கன்னு பேசுறாங்க மகாராஜா.
சரி.
கோவம் தாங்க மாட்டேன் வேளாண்டி அடிச்ச மகாராஜா.
வேளாண்டி அடித்து விட்டீர்களா?
வேளாண்டி செத்து போனாருங்க.
வேளாண்டி செத்து விட்டாரா? ஐயா, விளையாடி கொண்டிருக்க நேரம் கிடையாது.
எங்க அடுத்ததுக்கு சாரான்னு நான் நினைக்கிறேன்.
மாமா அவர்களே, வேளாண்டி அடித்துக் கொண்டு விட்டீர்களா?
நாங்க நாங்க கொல்லலைங்க.
ஆ ஆ
கொல்லலங்க கொல்லலங்க
ஆ
கொல்லல உசுறு போயிருச்சுடா.
வாங்க. அப்படி கருப்பணத்தேவர்.
அவர் வந்தாருங்க.
சரி.
அவர்கிட்ட சொல்லி பார்த்தா அவரு கேட்கிற மாதிரி இல்ல.
ஆ
நம்ம கிரிக்கெட் நாக்கி இருந்தார்ல, பட்டு ஒரு லட்சம் கட்டினாரு.
ஆமா. யாரு இவரா? ஆ
இவர் நட்சத்திரம் கட்டினாரு. அவர் மண்டை உடஞ்சு வச்சுங்க.
ஆ
மூவரும் கொலை மகாராஜா. நூத்தி முப்பத்தாறு பத்து நற்களும் கொள்ளை மகாராஜா.
என்ன வார்த்தையை தெரிவிக்கிறீர்கள்? நிர்வாங்க போனவர்கள் கொலை செய்து கொள்ளையடித்த நாட்டு மக்கள் கட்ட கட்டபொம்மன் ஊமைத்துரை கொலைகாரன் கொலைகாரன் ஏச மாட்டார்களா?
கொலை கொலை செய்யலைங்க.
ஆ நான் ரெண்டு தட்டு தட்ட வைப்ப.
நாங்க வேணும்னா மகாராஜா அடிச்சான், வேணாமுங்க அடிச்சான்.
வேணாம். இந்த உரைக்கு அண்ணாவிடம் தெரிவித்தீர்களா? என்ன தெரிவித்தார்?
தாங்கள் வரவுக்காக அரண்மனையில் காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படியா? சென்று அண்ணாவை சென்று வாருங்கள், நான் அண்ணாவை சந்திக்கின்றேன்.
சக்கதேவி சத்தியமா, இந்த ஆத்தாமலை சத்தியமா நாங்க கொலை பண்ணலங்க.
சரி, சென்று வாருங்கள்,
கொல்லங்குடி காளிமலை சத்தியமா கொலை பண்ணலங்க.
சென்று வாருங்கள், அண்ணாவை சந்திக்கின்றேன்.
இங்கே சிறந்ததோர் முறையிலே நாடக நடிகர்களின் பிரதிபலிப்பாக வழங்கக்கூடிய அன்புக்குரிய திருவலங்குடி சுப தங்கராஜன் அந்த யூடியூப் சேனலுக்கும் அன்புக்குரிய இறைவா என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலுக்கும் எனது சார்பாகவும் சார்ந்துள்ள கலைஞர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு கதைக்கு செல்கின்றேன். வீரபாண்டிய கட்டபொம்மன் மீது ஒரு பாடலை பாடி அண்ணாவை சந்திக்கின்றேன். தென்னாட்டு சீமையிலே தானே அந்த பாண்டியநகர் வேந்தர்களை நானும் தினம் தேடி அழைக்கின்றேன், பாடி அழைக்கின்றேன், பண்போடு வர வேண்டும் ஐயா ஐயா. தென்னாட்டு சீமையிலே தானே அந்த பாண்டியநகர் வேந்தர்களை நானும் தினம் தேடி அழைக்கின்றேன், பாடி அழைக்கின்றேன், பண்போடு வர வேண்டும் ஐயா ஐயா.
தென்பாண்டி சீமையிலே தானே நான் தினமும் வணங்குகிறேன் நானே.
ஆறுமுகத்தம்மாளும் ஜெகவீர பாண்டியனும் பெற்றெடுத்த கட்டி சிங்கம் நீதானையா.
பெற்றெடுத்த சிங்கம் தூள தங்கமயனியா
ஆறுமுகத்தம்மாளும் ஜெகவீர பாண்டியனும் பெற்றெடுத்த கட்டி சிங்கம் நீதானையா. பாண்டியநகர் சீமையிலே ஆட்சி செய்த சிங்கம் என்று பாரோரெல்லாம் போற்றுகின்ற தங்கம் தானையா. இந்த பாரோரெல்லாம் போற்றுகின்ற தங்கம் தானையா.
பாண்டி சீமையிலே தானே
வெள்ளையனை எதிர்த்து என்று வீரமுழக்கம் செய்து அங்கு வெற்றி பெற்ற தங்கமும் நீதானையா.
இவத்த சிங்கம் எங்க நீதானையா.
வெள்ளையனை எதிர்த்து என்று வீரமுழக்கம் செய்து அங்கு வெற்றி பெற்ற சிங்கமும் நீதானையா. ராஜகூலம் கம்பளத்தார் என்று உன்னை சொன்னாலும் என்றுமே அஞ்சாத சிங்கம் தானையா. நீ என்றுமே அஞ்சாத சிங்கம் தானையா. பாண்டியநகர் கோட்டையிலே ஆட்சி செய்த சிங்கம் என்று அகிலமெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் நீ ஐயா.
அகிலமெல்லாம் போட்டு எங்க சிங்கமையா.
பாண்டியநகர் கோட்டையிலே ஆட்சி செய்த சிங்கம் என்று அகிலமெல்லாம் போற்றுகின்ற சிங்கம் நீ ஐயா. ராஜகுல மக்கள் எல்லாம் தெய்வமாக ஒரு நிலாவும் எடுத்து வரும் நேரம் பாரையா, விழாவும் எடுத்து வரும் நேரம் பாரையா. தென்னாட்டு
சீமையிலே நீயே
தேடி வந்த வெள்ளையனை நாடி எங்கி செய்தவனே உழைத்து உணர்த்திய நீதானையா.
உழைத்திட்ட சிங்கம் எங்க நீதானையா?
தேடி வந்த வெள்ளையனை எங்க செய்த இங்க உரைத்திட்ட சிங்கமும் நீதானையா. பாஞ்சநகர் கோட்டையா நீ இருக்கும் ஆலயமாயானதையா. பாஞ்சநகர் கோட்டையா நீ இருக்கும் ஆலயமாயானதையா. இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை தெய்வமாக வணங்குகின்ற ராஜகூல கம்பளத்து மக்கள் தானையா, ராஜகூல கம்பளத்து மக்கள் தானையா.
சீமையிலே நீயே
திருச்செந்தூர் வேலவனை தினந்தோறும் பணிந்து அங்கு தீர்க்க தரிசிய ஆனாயையா. திருச்செந்தூர் வேலவனை தினந்தோறும் பணிந்து அங்கு தீர்க்க தரிசிய ஆனாயையா. ஏழு நகரம் கட்டி வைத்தாய், அது எங்களையும் வாழ வைத்தாய். ஏழு நகரம் கட்டி வைத்தாய் ஐயா, எங்களையும் வாழ விட்டாய் என்று உன்னை வணங்கிடும் ராஜகூல மக்களும் நாங்கள் தானையா. உன்னை வணங்கும் ராஜகூல மக்கள் தானையா. தென்னாட்டு
சீமையிலே நீயே என வணங்குகிறேன் உங்களே நானே.
தென்னாட்டு சீமையிலே தானே அந்த பாஞ்சநகர் வேந்தர்களை நானும் தினம் தேடி அழைக்கின்றேன், பாடி அழைக்கின்றேன். பண்போடு வர வேண்டும் ஐயா, ஐயா பண்போடு வர வேண்டும் ஐயா. எனக்கு அன்பளிப்பளித்த அன்புக்குரிய மாமா வேலு மாமா அவர்களுக்கு என் சார்பாகவும் சார்ந்துள்ள கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்து அண்ணாவை சந்திக்கின்றேன், வருகின்றேன்.
உண்மை சொன்ன ஒரு பிறவி பிற நன்மை என்னும் உயர்துறவி.